Talk something if you're blank, if you're blank.
யாரெல்லாம் பிக் பாஸ் பார்த்த மயக்கத்தில் இருக்கீங்க? ஹாய் லக்கி பார் சவி வாங்க. ஓகே வந்துட்டோங்க. தலை okay, I expected you. Ragasudha okay. Sanjana வந்து கருத்து பதிவுகள் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்துருக்காங்க இங்கே பாருங்கள். சஞ்சனா வந்து நான் எங்கள் ஃபீ வியூவில் காட்டுறேன். இதோ வாங்க தலை. Oviya army. Oh okay, come, they want you to come.
No. No.
இதுவும் வரும் லைஃப்ல. திரும்பி உட்காந்துருக்கு.
Turn the camera, I'm not there in the live.
ஒரே நிமிஷங்க. ஓகே, யாருப்பா அது? ஹாய் சஞ்சனா, ஹாய் சொல்றாங்க. மோனி ஜெட்டா
Hi everybody, hi.
வாங்க சீக்கிரம், இதை காலிங் you.
நான் வேண்டாங்க, வந்ததையுமே திட்டுங்க வேண்டாம்.
ஏன் இப்படி? ஆ ஏன் டார்லிங்க கத்துற, வந்துருவாங்க. ஓகே ஒன் செகண்ட் வராங்க. ம் என்ன என்ன சொல்லுங்க அருண், பிக் பாஸ் எப்படி போச்சு? ஐயோ நிக்காம போச்சு. யாருப்பா அது என் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி கொண்டு யூடியூப்ல போட்டிருக்குது? ஓவியா புரட்சி படையோட பெங்களூர் கிளை தலைவர் நான் தான்ப்பா. அந்த பொண்ணை வச்சு பண்ண torture. Okay listen, making fun is different, கருத்தும் டிஃப்ரெண்ட். ஓகே எங்க சஞ்சனா வந்துருவாங்க இப்போ. ஸோ ஓவியாவை நான் சப்போர்ட் பண்ணாத மாதிரி வீடியோவை எடிட் பண்ணி யூடியூப்ல வீடியோஸ் போட்டுட்டாங்க. Okay, I don't bother about that first of all. But yeah Sanjana வந்துட்டாங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து ஹேப்பனிங் பர்சன் வந்து ஓவியா தான். அதனால அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணி காமிச்சோம். So that doesn't mean we don't support Oviya.
Actually, on to be honest, நாங்க நாங்க நேத்துக்கு அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
தங்கத்தலை
Please. See, to be honest, நாங்க நேத்து செஞ்சது ஒரு ஃபன்னுக்காக and what we think of Bigg Boss, நீங்க எல்லாரும் எப்படி ஆடியன்ஸா பாக்குறீங்க, நாங்களும் ஒரு ஆடியன்ஸா தான் பாக்குறோம்.
அதே மாதிரி தான் பார்த்தோம், அது மாதிரி தான் கமெண்ட் பண்ணோம்.
So the difference here is நிறைய பேர் அந்த வீடியோ ஃபுல்லா கூட பார்க்காம அஹ், நீங்க எப்படி இப்படி பேசலாம்.
ஆ நோ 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 வீடியோ வந்து பார்த்தது பார்த்த நம்ம ஃபேன்ஸ், நம்ம our friends and all, nobody commented wrong.
No, I'm talking about YouTube, okay?
Yeah, யூடியூப்ல இருக்க வீடியோஸை வந்து என்னன்னா எடிட் பண்ணியிருக்காங்க. Six minutes thirty minutes video six minutes edit பண்ணிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ what ever, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆ பேசு பேசு.
ஸோ நாங்க ஆக்சுவலி என்ன பண்ணதுன்னா ஒரு காமிக்கலி பிரசன்ட் பண்ணோம். எங்களுக்கு பிக் பாஸ் எப்படி தோணுதுன்னு நாங்க ஒரு காமிக்கலி நாங்க இமிடேட் பண்ணி பிரசன்ட் பண்ணோம்.
ஒவ்வொருத்தரையும்
யா, ஆக்சுவலி ஆக்சுவலி நாங்க ஓவியா ஓட்டுனவே கிடையாது. We both actually like her the best out of everybody else.
no ஓவியாவை ஓட்டுனது ஓட்டணும் எப்படின்னா, நமிதா ஓட்டுன மாதிரி, காயத்ரி ஓட்டுன மாதிரி, ஸ்னேகன் ஓட்டுன மாதிரி, கணேஷ் ஓட்டுன மாதிரி, சக்தி ஓட்டுன மாதிரி ஓவியாவும் ஓட்டணும். Okay, never say the wrong thing. எப்பவுமே ஓட்டணும். ஆனால் this is for fun, எல்லாத்தையும் ஓட்டுனது தான். இதில் ஓவியா மட்டும் டார்கெட் பண்ண மாதிரி சிலர் வந்து ட்ரெ வீடியோ எடுத்து போட்டு அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இப்போ.
And I also mentioned that I like Oviya and I think she's the most sportive in the house and கூட நான் சொன்னேன். அது மட்டும் யாரும் கேட்கல. அது எது தேவை இருக்கோ அவர் மட்டும் தான்.
ஆமாம். So we will not, again, we are not bothered about any of the negative.
Okay, things apart, first in இது கிளாரிஃபை பண்ணலான்னு வந்தோம்.
ஐயோ, ஆ okay.
But uh, we watched today's episode. Honestly, it was not funny. எனக்கு கொஞ்சம் கூட I felt really bad. எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒருத்தனை கார்னர் பண்றது என்ன வீரா எனக்கு தெரியல.
அட்டூழியம் அட்டூழியம். அது வந்து not acceptable at all.
And the worst of all is uh, Gayathri, uh, uh, Julie, I hate her. I hate her because மூஞ்சி மேல சண்டை போடுறவங்க கூட ஒரு மேல கூட ஒரு மரியாதை இருக்கும். And she's a backstabber.
மனுஷன்னா எதிர் எதிரில் நின்று அடிக்கணும். அடிக்கிற கெப்பாசிட்டி இருந்தால் அடிக்கணும், இல்லைன்னா ஐயோ இந்த காயத்ரி தாங்க முடியல சாமி.
இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இவங்க தலையில இப்போ ஓவியா, நாளைக்கு ஓவியா இல்லைன்னா வேற யாரும் அப்படிதான்.
ஏய், இந்த ஜூலியா ஒப்புக்கு சப்பானியா உள்ள வச்சிருந்தது கா அது வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பிள்ளை. ஓ, நம்மளையும் மதிச்சு உள்ள வச்சிருக்காங்க. இல்ல லிஸ்ட்ல நீ கீழே இருக்கிற அவ்வளவுதானே தவிர உன்னையும் தூக்க தான் போறாங்க எல்லாருமே. ஸோ இந்த இந்த கேங்ல இந்த இப்ப இருக்க டீம்ல வந்துட்டு let me register it here. இதை எடிட் பண்ண போட்டாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். எல்லாத்தையும் ஓட்டணும், ட்ரோல் பண்ணுவோம், எவ்ரி ஃபைன், ட்ரோல் பண்ணுவோம். அது எங்களோட ரைட், அது ஆக்சுவலாக ட்ரோல் பண்ணுறது. ஸோ ட்ரோல் பண்ணுவோம். But honestly our support, honestly men's டீம்ல நேற்று சொன்ன மாதிரி my support is for Ganesh and women's டீம்ல it's Oviya.
எவ்வளோ screen I actually அப்படி பார்த்தா at least Aarav at least accepted.
Aarav is trying to be a good man. No, எனக்கு அது பிடிச்சிருக்கு, நல்ல விஷயம்.
இல்ல, பட் அட்லீஸ்ட் he அக்செப்டட். அவங்க பண்றது ரொம்ப கேவலமான விஷயம். எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் கார்னர் பண்றது ரொம்ப தப்பு. அட்லீஸ்ட் சம்படி மென்ஷன்.
இல்லை, எல்லா தடவையும் காயத்ரி சொல்ற விஷயம், என்னை எப்படி காட்டுறாங்க, என்னை எப்படி காட்டுற, ஒன்று என்ன உள்ள வச்சு விஎஃப்எக்ஸ் எஸ்எஃப்எக்ஸ் எல்லாம் பண்றாங்களா? இல்லை இல்லை, விஎஃப்எக்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது.
உங்க வா வாயில இருந்து வர வார்த்தை தானே அது.
யா, அதைத்தானே எடுத்து ஃபீடா போடுறாங்க.
யாரோ டப்பிங்கா பண்றாங்க.
அப்ப நீ என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுட்டு போகுது.
Oviya புரட்சி படைன்னு விளையாட்டுக்கு சொன்னேன் நான். ஆனால் பார்த்தா இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஓவியா புரட்சி படைன்னு ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. அதுக்கு எல்லாம் மீட்டிங் போட்டு இத்தனை பேர் கூடி போராட்டம் வேற பண்ணுறாங்கன்னு எழுதியிருக்காங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அதனால என்ன இழுக்காதீங்க. ஓகே, இப்போ ஒரு குட்டி லைவ் வந்தது காரணம் ஜஸ்ட் டு கிளாரிஃபை. ஆ முதல்ல இன்னைக்கும் இன்னைக்கு நைட்டும் தூக்கம் வர போகிறது இல்லை, பிக் பாஸ் பார்த்து பைத்தியம் ஆகிட்டோம். ஸோ
See, um, ஒன்னுதான் சொல்லலாம், ஒ- ஒரு பர்சனை ஒரு லிமிட் தாண்டி தோணுனா even the nicest of person can break, and when that person uh, breaks, then you can't take it.
can can break. சிம்பிளா சொல்லணும்னா ஓவியாவை இத்தனை பேர் கார்னர் பண்ணி பண்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
They take it. அவ பிரேக் ஆகணும் தான்.
ரெண்டு தடவை நாமினேஷன்ல வந்தும் ஹையஸ்ட் ஓட் சப்போர்ட்ல உள்ள இருக்கிறான்னா அவளை பார்த்து அத்தனை பேத்துக்கும் பயம். நம்பர் ஒன் சிம்பிள், அவ அவளா இருக்கா, அதனால அவளுக்கு ஃபீடு கிடைக்குது, அவ்வளவுதான். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து அவ மேல இருக்க பயத்துல அஞ்சு ஒன்பது பேர் சேர்ந்து கத்துனா ஓடிடுவாங்க, ஓட்டி எல்லாம் வெளியே துரத்திடுவாங்கன்னு நினைச்சிட்டு செய்யறாங்க. அது இங்க வெளியே ஜூலியம்மா, ஐயோ ஜூலியம்மா அங்க போய் நின்று கலாச்சலா கலாச்சலா எங்க போறீ சசிகலான்னு கத்துனேன்.
அது ஜூலி அம்மா, ஜூலி அம்மா என்ன
இப்போ உள்ள போய் அதே வேலை தான் நீ செய்யற. ரெண்டு ஓகேயா? So
Why this extremist behavior? சொந்த புத்தின்னு யாருக்கும் இல்லையா?
okay,
யாரோ ஒருத்தர் சொன்னா ஊ- ஊரே கிளம்பணுமா?
and Sakthi becomes key கொடுக்குற பொம்மை, கீ கொடுத்தா குடு குடு குடுன்னு ஒரு குடு குடு.
like சொந்த யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஏன் காயத்ரிக்கு மட்டும் கோவம் வந்தா சக்திக்கு கோவம் வரணும் எனக்கு புரியாது. He can't he balance his head out?
He needs to balance. So இது செம fun.
And and the last promo நான் பார்த்தது எனக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏதோ I don't know what the thing is, I will see tomorrow, but whatever the scenario எனக்கு கோவம் வந்தா அரைஞ்சிடுவேன். ஸோ யார் அவ யாரு அரைஞ்சு அரைஞ்சிட்டு?
ஆக்சுவலா பார்த்தா ஓவியாவோட சக்தி தான் ஜூனியர் சினி இண்டஸ்ட்ரியில. ஏன்னா ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கா, ரெண்டு flop.
See, no, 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 no matter who is junior, who is senior, even if he said that to Julie, I wouldn't accept it. Okay, that's the truth. Julie ஆகட்டும், நமிதா ஆகட்டும், ஏன் ஆ, காயத்ரி வரும்போது ஆ, காயு காயு, நமிதா வந்தப்போ மேடம் மேடம், ரைசா டீசென்ட். அதே ஓவியா வந்து அரைஞ்சிடுவேன். What the hell?
simple. காயத்ரியோட அந்த போ இல்ல
And, and, and the way he talks, காது கேட்காத அவனுக்கு, தெரியல அவனுக்கு.
காயத்ரி பேசுற வேர்ட்ஸ்லாம் பாருங்க, மூஞ்சி, அந்த மூஞ்சி பேச மூஞ்சியும் முகர கட்டையும் அப்படிங்கிறது. அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சுன்னா நான் இப்படி செஞ்சு அரைஞ்சிருவேன் நான், யாருடி நீ?
It's so hurtful. It, it's very it is see uh, ஒரு ஷோ வரைக்கும் okay, but these are very hurtful and rude words. And actually நான் சொல்லக்கூடாது, I'm so happy <laughs> Oviya blasted Julie.
அவன் அதான் எனக்கு ஹைலைட்டே. எனக்கு பார்த்தோன்னே யாரா யார் அரைஞ்சிருவா, யாரா பார்க்கலாம், ஐ ஹை கிளாஸ் மாஸ்
We both we both were இல்ல நாங்க ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருந்தோமா, ஓவியா போட்டின்னு சொன்னப்ப நாங்க ரெண்டு பேரும் "ஏய்,
ரெண்டு ஜம்ப் அப்படின்னு ஜம்ப் பண்ணிட்டு இருந்தோம்.
I actually in the show வரும்போது I we never thought we'll get so involved into it.
ஆமா, சத் நானே troll பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ.
The last the last two days have been amazing actually.
Yeah, but whatever, jokes apart, இதை எப்படி வேணால் எடிட் பண்ணி போட்டுக்கோங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் பேசிக்லி எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் ஒருத்தையும் ட்ரோல் பண்ணிட்டுருக்கோம். ஃபீடுக்காக ட்ரோல் பண்ணி ஃபீடுக்காக சின்னதாக கட் பண்ணி போடுற வீடியோஸ் நம்பாதீங்க. Come back to our page and see the complete life, then you'll know. Okay, so ஆ இன்னொன்று எனக்கு ஆரவ் மேலே பெரிய மரியாதை வந்ததுக்கு இன்றைக்கி என்ன காரணம்னா,
What you doing?
Aarav மேலே என்னன்னா,
எதுவும் டல்லா இருக்கு. லைட்
வேணா ஒரு fifty watts light போடலாமா?
light light லைட் போடுறேன்.
இருக்கு, மேக்ஸிமம் லைட் இருக்கு சஞ்சனா.
நீ பேசுங்க, நீ என்ன பண்றீங்க?
நான் எப்படி பேசுறது?
எதுக்கு
நீ டா இது பண்ணிட்டே இருக்கே சஞ்சனா, நடுவில் மாற்றக்கூடாது. அப்படி
நான் மாத்தேன்.
அவங்க சொல்லிட்டாங்கன்னா செஞ்சிருவாங்க. அதை செஞ்சுட்டு வர வரைக்கும் மூஞ்சிக்கு நடுவில் இப்படி கை வைக்கிறாங்க. Okay boss, okay troll share ஆச்சு. ஓகே, அதை பற்றி பேசிட்டோம். செகண்ட்லி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சோம். Okay, yeah, வேற what you doing?
Let's make it quick, it's twelve.
அவங்க மறந்துட்டாங்க, அதாவது அவங்க இருக்காங்கிறத. இப்போ ஞாபகம் வந்துருச்சோ, நான் உயிரோட தான் இருக்கேன், அதனால வந்து உட்காந்துருக்காங்க. ரெண்டாவது, கமல்ஹாசன் வச்சுட்டு மீம்ஸ் போட்டு அந்த எல்லா பொலிட்டீஷியன்ஸும் பேசினாங்கன்னு வந்தது. ஒரே ஒரு விஷயம், கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும், டாக்டர் கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும் எல்லா பொலிட்டீஷியன்ஸும் ஜென்ரலாக சொன்ன ஒரு விஷயம் வந்து, கமல்ஹாசனுக்கு வந்து பொலிட்டிக்ஸை பற்றி எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு ஆள், க பொலிட்டிக்ஸை பற்றி எதுவும் தெரியாமல் அவர் எப்படி பேசலாம். கமல்ஹாசன், டாக்டர் கமல்ஹாசன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. ஒரு விஷயம் தெரியாதுன்னு சொன்னால் அதை கற்றுட்டு வந்து அதில் டாப்பில் நின்று ஒரு விளையாட்டு விளையாட்டு போயிரு ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு போயிடுவார். அதனால் அவருக்கு பாலிடிக்ஸ் தெரியாது தெரியாதுன்னு யாரும் சொல்லாதீங்க. அப்புறம் தெரிஞ்சுட்டு வந்து அவர் நடந்துக்கிட்டாருன்னா யாருனாலையும் தாங்க முடியாது. That is one thing that I want to register. இது என்னோட பர்சனல் கருத்து. Sanjana is not involve.
A lot of Oviya fans in our live. ஒரு ஓவியாக்கு ஓட் போடுங்க,
Oviya புரட்சி படை
ஓவியா ஓட் போடுங்கன்னு சொல்றவங்க, பாவம்னு சொல்றவங்க. Actually she is targeted beyond a limit. ஒரு மனுஷனுக்கு பொறுமை எவ்வளோ, ஆக்சுவலி அப்படி பார்த்தா ஓவியாக்கு ரொம்ப பொறுமை.
அதுல உள்ள வச்சு பெட்ரூம்ல வச்சு பாட்டு பாடிட்டு,
I swear to God, I swear to God, எனக்கு சத்தியமா அவ்வளோ பொறுமை இருந்திருக்காது. எப்போ நான் அழுதிருப்பேன், இல்லை நான் வெளியே வந்திருப்பேன். Really she's really maintain her dignity.
because you're moving so much that deflection of light is changing.
She she is maintain her dignity for so long, and இந்த இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு இரிட்டேஷன் லெவல் தாண்டி பண்ணாங்க. That is too much.
Ah.
It it doesn't have any dignity. அந்த ஃபைட்ல டிக்னிட்டியே கிடையாது.
இல்ல இல்ல மெயினா என்னன்னா, அந்த ரூம்குள்ள வச்சு அவளுக்கு எதிராக அகெயின்ஸ்டா அவளை அவளை தூங்க விடக்கூடாதுன்னு சொன்னது நமிதா.
அவ பத்தி கேவலமா பேசுறது, பாட்டு பாடுறது.
அவளை பத்தி கேவலமா பேசுனது காயத்ரி நமிதா. கூட சேர்ந்து சிங் சா சிங் சா சிங் சா போட்டது வந்து as usual Julie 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 Julie.
Raiza, Julie. Raiza சும்மா எல்லாம் பார்த்துட்டே உட்காந்து அவளும் she'll also put
Okay, so எல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்ல அவ எந்திரிச்சு தாங்க முடியாம வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த ரூம்ல உள்ள போனதுக்கு அப்புறம் இங்க எல்லாம் அவங்க காயத்ரி வெளியே வந்து என்ன சொல்றா, நாங்க ஒண்ணுமே சொல்லல, நான் ஆம்பளையா பிறந்திருக்க கூடாது. நீ பிறந்திருக்கவே கூடாது, நீ ஆம்பளையா பிறந்திருக்க கூடாதா பொம்பளை, நீ பிறந்திருக்கவே கூடாது.
bec you know Why uh, some people might think, oh, இவங்க அவளை சப்போர்ட் பண்ணி வேறவங்க பத்தி, பட் அவங்க ஹியூமனா நடந்துட்டு இருந்தா, if they had behaved ஒரு மனிதாபமா ஒரு கொஞ்சம் அறிவு இருந்த மாதிரி நடந்திருந்தா யாரும் இதை பத்தி பேசிருக்கவே மாட்டாங்க.
Everyone is scared about Oviya. இல்ல இல்ல everybody is scared about Oviya for one reason. ரெண்டு எவிக்ஷன், ரெண்டு நாமினேஷன்ல உள்ள வந்துட்டு அஹ், ரெண்டு நாமினேஷன்லயுமே Jai ஜெயிச்சுட்டு மேக்ஸிமம் ஓட்ஸ் வாங்கிட்டு உள்ள போனாலும் இப்போ எல்லாத்துக்கும் பயம்.
Anti Cham Prakash, good night.
அஹ், இந்த கீ கொடுத்த பொம்மை சக்தி ஓடிட்டே இருக்குது. அதனால
அதான் நான் கேட்டேன் லாஸ்ட்ல, நான் சொன்னல அரைஞ்சிடுவேன் சொன்னா, ஆனா அவ உண்மையா எழுந்திரிச்சு போய் அரைன்னு சொன்ன பாரு, அங்க நின்ன.
அதெல்லாம் கெட்ஸு.
That's guts. That is guts. I am proud she said it.
அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம், Okay, இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா? பரணி வெளியே போனப்ப கமல்ஹாசன் சார் வந்து கூப்பிட்டு பேசினப்ப பரணிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த பிக் பாஸ்ல யாரு ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
That's யாரோ சொல்றாங்க Namitha is scared that she'll get eliminated, she's triggering. That is so true. That is so true.
ம்.
அவ தான் போக போறா.
இந்த வாரம் நமிதா எழுதி வச்சுக்கோங்க.
நமிதா தான்.
ஓகே, அடுத்த வாரம் நாமினேஷன்ல இருந்தா காயத்ரி, யார் இருந்தாலும் வெளியே போவாங்க ஆஹ் ஓவியா தவிர. ஆஹ் ஓ, என்ன சொல்லிட்டு இருந்தேன் மறுபடியும் சொல்லு.
சாரி,
சாரி, நான் தானே சொல்லணும், நான் பேசிட்டு இருக்கும்போது.
டாக்டர் கமல்ஹாசன் பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆ, பரணியை வந்து இப்போ சொல்லாமா ஃபுல்லா?
Yes please.
Okay, Bharani கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க கமல்ஹாசன் சார் வந்து, என்னன்னா இந்த வா- யார் வந்து நீங்க எவிக்ட் ஆவீங்கன்னு நினைக்கிறீங்க, யார் வந்து ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு பரணி சொன்ன ஒரு ஆன்சர், நான் வெளியே வரும்போது பாய் அண்ணான்னு ஒரு குரல் கேட்டுச்சு, அந்த குரல் ஜெயிக்கும்னு. அதுதான் பிக் பாஸோட கிளைமாக்ஸா இருக்கணுங்கிறது எங்க ஆசை. Okay, as everybody.
What's going to happen will happen. It's our opinion.
Okay, so இன்னைக்கு வந்தது Comments படிக்க இல்லை. I know two more than two K people are online.
How? What? Oh my God, two K B. At this time of the night?
Sorry, so just to register, yeah, just to register that uh, we have no biased uh, you know comment about anybody.
எனக்கு இருக்கு. I I am biased in uh, in today's episode பத்தி எட் ஒன்பது பேரு ஒருத்தியா கார்னர் பண்றது தப்பு.
அதனால yeah, என்ன எந்த கமெண்ட்டும் சொல்ல விட மாட்டேங்கிற. நான் பாதி பாதியில் நிறுத்துறதுனால தான் கட் பண்ணி போடுறாங்க ஃபீட்ல. இரு, we have no biased bad.
I said I won't do this live. You called me in this live.
Okay, bye bye as usual.
<laughs>
இப்போ என் தம்பிகிட்ட பே இப்போ என் தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
Okay, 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 okay.
அப்பா தான் சொன்னான், அவனை கொஞ்சம் பேச தான் விடேன் அப்படின்னு.
I, I, he said one more thing. You do overacting ஜாஸ்தி.
அப்ப அதுதான் எல்லாரும் சொல்றாங்களே ஓவர் ஆக்டிங் பண்றேன்னு, பரவாயில்ல.
நீதான்.
Okay, fine. So to register that, don't see short feeds in YouTube and believe things. Original video வந்து பாருங்க. ஓகே, ஸோ எல்லார் கமெண்ட்டும் படிக்க முடியல, யார் கமெண்ட்டையுமே படிக்க முடியல. ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் பார்த்து இன்னைக்கு நைட்டும் தூக்கம் போச்சு.
You somebody is asking what is our comment on Julie. It's already நாங்க எல்லாரும் பத்தி சொல்லியாச்சு.
ஜூலி,
அவ பத்தி ஒப்பீனியன் வேண்டாம் விடுங்க. எதுக்கு? ஆக்சுவலி பெரிய ஆளாயிடுவா ஒப்பீனியன் கொடுத்தா.
ஆமா, ஒப்பீனியன் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் பெரிய இல்லை, ஊருக்கு தான் வச்சுக்கிறாங்க அவங்க. Okay guys, take care and தூங்குங்க. நாளைக்கு வரோம், லைவ் வரும். நாளைக்கு நோ பிக் பாஸ் லைவ் வரும். அண்ட் இப்போ ட்ரெண்டிங்லாம் ஒரு வேர்டை போடுவோம் எல்லாருமே, ஹேஷ்டேக் போடி. Okay, let's trend Oviya Bodi.
so.
Okay, good night, good night everyone.